அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். மீண்டும் உங்களுடன் பேசுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று உங்களுடன் ஒரு ஜாதகத்தில் சூரிய பகவானும் குரு பகவானும் இணைந்திருந்தால் என்ன பலன் என்பதை குறித்து மிகச் சுருக்கமாக பேசுகிறேன். சூரியனானாலும் சரி குருவானாலும் சரி இருவருமே மற்றவர்களை வழிநடத்தக்கூடிய வல்லமையை ஒரு ஜாதகருக்கு தரக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்கள். நவகிரகங்களுடைய தலைவன் சூரியன். நவகிரகங்களிலேயும் சுப ஒளி நல்லொளி கொண்ட கிரகம் குரு பகவான். இருவருமே ஆளுமை நிறைந்த கிரகங்கள். இருவருமே ஒரு மனிதனுக்கு ஆளுமையை நிர்வாக திறனை தரக்கூடிய கிரகங்கள். அந்த ராஜ கிரகங்களான சூரிய பகவானும் குரு பகவானும் ஒரு ஜாதகத்தில் இணைந்திருந்தால் அந்த ஜாதகர் எப்படிப்பட்டவராக இருப்பார்? நிர்வாகத்திறன் மிக்கவராக இருப்பார், நல்ல தலைமை பண்பு மிக்கவராக இருப்பார், பிரதிபலனே பாராமல் உதவி செய்யக்கூடிய எண்ணமுடையவராக இருப்பார். பிரதிபலன் பாராத தன்மை சூரிய பகவான், பிறருக்கு உதவி செய்யக்கூடிய தன்மை குரு பகவான். இந்த இருவரும் சேருகிற போது பிரதிபலனே பாராமல் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணம் கொண்டவராக, தன்மை கொண்டவராக, உணர்வு கொண்டவராக அந்த ஜாதகர் திகழ்வார். அரசாங்கத்திலேயும் தொடர்பு இருக்கும், அரசியலிலேயும் தொடர்பு இருக்கும், பதவியிலே இருப்பார். எந்த அளவிற்கு லக்னத்திற்கு சூரியனும் குருவும் ஆதிபத்தியம் வாங்கி எந்த 12 வீடுகளிலே, ராசி வீடுகளிலே எந்த வீடுகளில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்தும், மற்ற கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்தும், லக்னத்தை பொறுத்தும், லக்னாதிபதியை பொறுத்தும், நடக்கிற தசையை பொறுத்தும் எந்த அளவிற்கு அவர்கள் ஆளுமை செலுத்தக்கூடியவர்களாக அரசியலிலோ அரசாங்கத்திலோ பதவியிலே இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதை இவ்வளவு அமைப்புகளை பார்த்துத்தான் மிகச்சரியாக கணிக்க முடியும். அது மட்டுமல்ல, சூரிய பகவானும் குரு பகவானும் இணைந்திருந்தால் கோவில் கட்டக்கூடிய அமைப்பு கூட ஏற்படலாம். இன்னும் சொல்ல போனால் அவர்கள் கட்டுகிற கோவில் பிரபலம் அடையும், நல்ல புகழடையக்கூடிய வாய்ப்பும் சூரியன் குரு சேர்க்கைக்கு 100% உண்டு. ஆனால் மற்ற கிரகங்கள் லக்னம், லக்னாதிபதி, என்ன ஆதிபத்தியம் இவைகளை பொறுத்து எந்த அளவிற்கு புகழடைவார்கள் என்பதை பொறுத்து, புகழனுடைய அடிப்படை உயரம் எந்த அளவுக்கு இருப்பார்கள், அவர்கள் வசிக்கிற வாழ்விட பகுதியிலேயா அல்லது அவர்கள் வசிக்கிற ஒரு ஊருக்குள்ளே புகழடைந்தவர்களாகவா, அல்லது பல ஊர்களுக்கும் தெரியக்கூடிய அமைப்புள்ளவர்களாக அல்லவா, அல்லது ஊரை தாண்டி மாவட்டத்தை தாண்டியா, அல்லது மாநில அளவிலா, அல்லது இந்திய அளவிலா என்பதையெல்லாம் அவர் அவருடைய தனிப்பட்ட ஜாதகத்திலே மற்ற கிரகங்களுடைய அமைப்பு, லக்னத்தினுடைய வலுவின் அமைப்பு, லக்னாதிபதியினுடைய வலுவின் அமைப்பு, நடக்கிற தசையின் அமைப்பை பொறுத்து இந்த புகழ் அமைப்பு, அதிகார அமைப்பு, பதவியில் இருக்கிற அமைப்பு அனைத்தும் இருக்கும், செயல்படும் என்று சொல்லி மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். மற்றவர்களும் இந்த பலனை தெரிந்து கொள்ள ஷேர் செய்யுங்கள் என்று உங்களையெல்லாம் அன்புடன் கேட்டு உங்களிடத்திலே இருந்து மிக விரைவில் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்களுடைய அன்பு ஜோதிடர் SP Nagaraj. அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள்.